வணக்கம் மக்களே. குணச்சித்திர நடிகர் ராஜேஷ் அவர்களை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவரோட திருமணத்திற்கு அதிகாலையில் வந்த எம்ஜிஆர் அவர்கள் அடுத்தும் ராஜேஷுக்கு காத்திருந்த ஒரு இன்ப அதிர்ச்சி. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழ் திரையுலகில் ஒரு மறக்க முடியாத குணச்சித்திர நடிகர்னா நடிகர் ராஜேஷ் அவர்களை சொல்லலாம். இவரோட மரணம் திரை உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சுன்னு சொல்லலாம். இறுதி கட்டத்தில் அவரோட வாழ்க்கை சிறப்பாக இல்லைன்னு தன் நண்பர் ஒருத்தர்கிட்ட நடிகர் ராஜேஷ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவள் ஒரு தொடர்கதை படத்தில் சின்ன ரோலில் நடித்தவங்க தான் நடிகர் ராஜேஷ் அவர்கள். சிவாஜியோட தீவிர ரசிகராக இருந்திருக்காங்க. ஜோசியத்தில் ஈடுபாடு கொண்டவராக இருந்திருக்காங்க. நடிகர் சிவாஜி கிட்ட நீங்கள் தான் திருமணத்தை நடத்தி வைக்கணும்னு நடிகர் ராஜேஷ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதற்கு அவரும் சம்மதிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் நண்பர்களோட விருப்பத்திற்கேற்ப நடிகர் ராஜேஷ் அவர்கள் எம்ஜிஆரையும் திருமணத்துக்கு அழைச்சிருக்காங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் முதல்வராக இருந்தவர் தான் நடிகர் எம்ஜிஆர் அவர்கள். அதனால் நிறைய அரசு வேலைகள் இருந்ததுனால கல்யாணத்துக்கு வர வாய்ப்பில்லை. ஆனால் என்னோடய ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் இருக்கும்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்லி அனுப்பியிருக்காங்க. அதே நேரத்தில் சிவாஜிக்கும் கல்யாணத்துக்கு போத போவதற்கான வாய்ப்பு குறைவாக தான் இருந்திருக்கு. எம்ஜிஆர் கல்யாணத்தன்னைக்கு எப்படியாவது ராஜேஷை போய் பார்த்துடணும்னு சொல்லி காலையில் ஆறு மூணு மணிக்கு திடீர்னு கிளம்பி அவர் வீட்டுக்கு போய் சந்தித்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு ஒரு சூட்கேஸையும் கொடுத்துருக்காங்க. அதில் ரூபாய் ஐந்து லட்சம் இருந்திருக்கு. அது ராஜேஷ் அதுவரை எம்ஜிஆர் மீது வைத்திருந்த ஒரு அவநம்பிக்கை தூள் தூளாக போயிடுச்சுன்னே சொல்லலாம். அதே நேரத்தில் சிவாஜியும் அன்னைக்கு தினத்துக்கு ஷூட்டிங் இருந்ததால் கல்யாணத்துக்கு வர முடியலன்னு ஃபோன் பண்ணி தகவலை சொல்லிட்டாங்களாம். மேற்கண்ட இந்த தகவலை பிரபல மூத்த பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேஷ் அவர்கள் தெரிவிச்சிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் ராஜேஷ் அவர்கள் ஆசிரியராக வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. சினிமா மேலே இருந்த மோகத்தால் வேலையை உதறி தள்ளிட்டு நடிக்க வந்தவர் தான் நடிகர் ராஜேஷ் அவர்கள். இவரோட தமிழ் உச்சரிப்பு வெகு நேர்த்தியாகவே இருக்கும்னு சொல்லலாம். நடிகர் எஸ் எஸ் ஆருக்கு அப்புறமா வசன உச்சரிப்பு இவருக்கு தான் அழகாக இருக்கும்னு சொல்லலாம். நடிகர் ராஜேஷ் சிவாஜியை போல் இருந்ததால் அவரோட நடிப்பையும் பல பேர் ரசித்தாங்கன்னே சொல்லலாம். அதே வேளையில் சிவாஜியோட நடிப்புக்கு ராஜி ராஜேஷ் அவர்கள் தீவிர ரசிகராகவும் இருந்திருக்காங்க. சமீபத்தில் ஐசரி கணேஷ் திருமணத்தில் அவரை சந்தித்த போது தொண்ணூத்தொம்பது வயசு வரை எப்படி வாழணும்னு சொல்லித்தரேன், வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் நடிகர் ராஜேஷை பிடிக்கும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.